ஹாய், ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களோட யூடியூப் சேலரி எவ்வளோன்னு சொல்லிட்டு. நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்ட் வந்து முருங்கைக்கீரை பொடி தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதனால் வீட்டில் முருங்கைக்கீரை இருந்தனால பொடி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். என்னோட ஸ்டைலில் முருங்கைக்கீரை பொடி. ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை நல்லா கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் 1.5 டீஸ்பூன், ஜீரகம், மிளகு, மல்லினா அரை டீஸ்பூன் எடுத்து அதையும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. 2 பல்லு பூண்டு, காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்து 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமான அளவுக்கு தான் செய்கிறேன், ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறனால. ஸோ நம்ம வறுத்து எடுத்தது எல்லாமே மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்குவோம். என்னோட ஸ்டைலில் முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி. நான் இது வெறும் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி சாப்பிடாம ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த முருங்கை பொடியையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இட்லியை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அந்த இட்லியும் சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டு தான் சாப்பிட்டேன். இப்படி சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூடியூப்காண்டி என்னென்ன பொருள்னா யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வியூ ப்ராடக்ட்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா பார்த்துக்கோங்க. ஸோ என்னோடய யூடியூப் சேலரி எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு டேக் பண்ணி காட்டிருக்கேன், அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ.